ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக பெருமான் துணை மகான் பதஞ்சலியார் அருளிய துல்லிய ஆசி நூல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பிரண்ணவராஜனே அரங்கா புண்ணிய பலம் கொண்ட தேசிகா சரவண சுடரேற்றி அருளும் சர்க்குருவே ஞான தேசிகா தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பின் துல்லிய ஆசி ஆசிதனை சோபகிருது செயல் திங்கள் அறிவிக்க ஈரான திகதி புகார் வாரம் வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் நாள் பாஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வாரம் அதில் பதஞ்சலியார் யானும் வழங்குவேன் உலக பெற சோரமின்றி ஞான மக்களாக சுத்த நெறிவழி உலகோர் தேர தேரவே ஜீவ தயவு கூட்டி தேசிக ஞானம் அருளி வர அறமாகவே ஆ அறமாகவே ஏற்று மக்கள் அடிபணிந்து தொடர்ந்து வர வருகவே அவரவர் வாழ்வில் வஞ்சம் சூழ்ச்சி வினை விலகி தருகின்ற குணமும் தயவும் தர்ம சிந்தையும் பெருகியே பெருகியே கரும வினை வெல்லும் பெரும் தர்மமாக செய்து முருக பெருமானும் இறங்கி அருள முழுமையான சக்திதனை அடைவர் அடையவே அனைத்து மக்களும் அரங்கன் தொடர்பு வழி தடையற தரும ஞான வழி தானாக முன்னேற்றம் கண்டு கண்டுமே தீவினை களைந்து களியின் ஞானிகளாக மாற்றம் தொண்டு வகையே யாவரும் துரிதகதி கண்டு உயர்வர் உயர்வுடனே உண்மை கொண்ட உயர் ஞானம் சுத்த நெறி தயவு நெறி நிலைத்து நிற்க தரணியோர் சன்மார்க்கவாதிகளாக ஆகவே சக்தி கூடியே அரங்கன்வழி ஞானிகளாக ஜெகமெங்கும் மாற்றம் தானே சித்திகளாகவே புரிவர் புரியவே புண்ணிய பாரதம் முதல் பூவுலகம் எங்கும் மாற்றம் தெரிய வரும் ஞான ஆட்சி காலமாக தெரிவித்த ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி